நேற்று நடந்த மேட்ச்சில் சும்மா பொழந்து கட்டினாங்கன்னு தான் சொல்லணும் RCB. என்னென்னா பேட்டிங்கில் அவங்களோட பக்காவான ஃபார்மை நேற்று வெளிப்படுத்தினாங்க. ஓவராலாக இந்த மேட்ச் மட்டும் வெளிப்படுத்தலை, ஓவராலாக எல்லா மேட்சும் இப்போ வர மேட்ச்லாம் வெளிப்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஓவரால் இனிமேல் வர போட்டி பூரா வாழ்வா சாவா போட்டி தான். தோத்தா வெளியில், ஜெயிச்சா உள்ளன்னு தான் சொல்லணும். இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிள் பார்த்தாலும் தெரியும், Sunrisers Hyderabad, Chennai Super Kings, Delhi, Lucknow, overall அந்த நாலு டீம் தான் ப்ளே ஆஃப் ரேஸில் இருக்குது. மற்ற ராஜஸ்தான், கேகேஆரும் ஓவராலாக ப்ளே ஆஃப் ஆகிட்டாங்க. இப்போ இந்த நாலு டீமில் ரெண்டு டீம் தான், அதில் அஞ்சாவது டீமாக RCB இப்போ வந்திருக்காங்க. அஞ்சு டீமில் ரெண்டு டீம் தான் இப்போதைக்கு ப்ளே ஆஃப்க்கு தகுதி பெறுவாங்க. அந்த அஞ்சு டீமில் லக்னோ ஓவராலாக கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க மைனஸ்லேருந்து ரொம்ப மைனஸ்க்கு வந்து போயிட்டாங்க. ஏன்னா அவங்க சன்ரைஸ்கிட்ட படுதோல்வி பெற்றாங்க. அங்கே என்ன சொல்கிறதுன்னு தெரில, சும்மா 9 ஓவர் கிழிச்சு கட்டிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அடுத்து விராட் கோலி. அடுத்து நாலு டீமில் ரெண்டு டீமும் வச்சுக்கலாம். அப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இனிமேல் வர போட்டியெல்லாம் தோக்கணும். இனிமேல் ரெண்டு போட்டி இருக்குது, அந்த ரெண்டு போட்டியுமே தோற்றுக்கணும் ஹைதராபாத். அடுத்து சென்னைக்கு இன்னும் மூணு போட்டி இருக்குது. அந்த மூணு போட்டியும் தோற்றா தான் ஆர்சிபிக்கும் அந்த நாலாவது இடத்த பிடிக்க வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கப்புறம் சன்ரைஸ் தான் தோற்றாகணும் இனிமேல் வர போட்டியெல்லாம். அடுத்து ஆர்சிபிக்கு ஞாயிற்றுக்கிழமை டெல்லியோட இருக்குது. அந்த மேட்ச் கன்ஃபார்ம் ஜெயிக்கணும். ஏன்னா டெல்லியும் ப்ளே ஆஃப் ரேஸில் இருக்காங்க. அதனால நம்ம டெல்லி ஜெயிக்கணும் அப்படின்னு கன்ஃபார்ம் நினைக்கக்கூடாது. RCB என்னைக்கு சும்மா பொழந்து கட்டணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஓவராலாக இந்த ப்ளே ஆஃப் ரேஸில் யார் யார் வருவாங்கன்னு மறக்காமல் சொல்லிவிட்டு அடுத்து இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன். ஏன்னா இனிமேல் வர போட்டி டெல்லியோட ஒன்று இருக்குது, அடுத்து சென்னையோட ஒன்று இருக்குது. சென்னைக்கு இன்னும் மூணு இது இருக்குது. இன்றைக்கி வந்து ஜிடியோட ஆடுறாங்க. ஜிடி ஆல்ரெடி எலிமினேட்டு. அதனால் இன்றைக்கி ஜிடி எப்படியா ஜெயிக்கணும். அப்போ தான் ஆர்சிபிக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக அவங்க ப்ளே ஆஃபில். அதுக்கப்புறம் RCB யாரும் கையில் பிடிக்க முடியாது. அப்புறம் அந்த RCB இந்த வருஷம் ப்ளே ஆஃபுக்கு வருவாங்களா என்ன கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு பாய், போயிட்டு வாங்க.